தமிழக அரசு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தது. இது விளம்பர மாடல் அரசு தானே, அது பல பிரச்சாரங்களை செய்கிறது. அப்படி ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, அரசு பள்ளிகள் என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது வந்து ஒரு பெருமையின் அடையாளம் அப்படின்னு சொல்லி அப்படியே கவர்மெண்ட் ஸ்கூலையே அப்படியே தலை குப்புறக்க மாற்றி வச்சுட்டோம் நாங்கள், இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குங்கிறது மாதிரியெல்லாம் இவங்க கட்டமைச்சாங்க. ஆனால் பல பள்ளிகள் மரத்தடியில் தான் நடக்குது, ஒழுகுது. 3 மாதத்துக்கு முன்னால் கட்டின மேற்கூரையெல்லாம் கூட இடிஞ்சு விழுகிறதுன்னு பல சம்பவங்களை நம்ம ஸ்ரீ டிவிலே பேசியிருக்கோம். இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுங்க, 500 கோடிக்கு மேலே நம்ம இது பண்ணணும் அப்படின்னா ஆஹா ஓஹான்னு திட்டத்தை அறிவிச்சாங்க. இனிஷியலாக இந்த கவர்மெண்ட்டு சில விஷயங்களை பண்ணிட்டு இப்பொழுது அந்த பொறுப்பை வந்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. அவங்க இப்போ வந்து ஒரு 300 கோடி வரைக்கும் எப்படியோ உஷார் பண்ணிட்டாங்க. உஷார் பண்ணிட்டாங்கிறத கலெக்ட் பண்ணிட்டாங்கிறது சொல்ல வரேன். பாக்கி 200 கோடி இருக்குது. இப்போ சேலத்தில் ஒரு மாநாடு நடக்க போதான், அந்த மாநாட்டில் 500 கோடி நம்ம கலெக்ட் பண்ணதா முதல்வரிடம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் அமைச்சர் துறையிலேருந்து கொடுக்கப்படுகிறது. நாங்கள் ஸ்கூல் வேலையை பார்க்கறதா, ஒவ்வொரு ஆஃபீஸ் அதாவது பிரைவேட்டு நிறுவனங்களுக்கு வாசல்லன்னு கையேந்திரதான்னு தெரியல அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது எப்படி இருக்கு பார்க்குறீங்க?
80கள்லங்க இந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான பணி. அப்போ வந்து எல்லாரும் அரசு ஊழியர் ஆகல, பஞ்சாயத்து யூனியன் அப்பாயின்மெண்ட்ல தான் அப்போ நிறைய ஆசிரியர்கள். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான பணி என்ன, குடும்ப கட்டுப்பாடை ஆளை கொண்டு வரணும்.
Each one catch ஒன்ங்கிறது
Each one catch one. அந்த காலகட்டம்லாம் மக்களுக்கு நிறைய தெரியாது. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு நிறைய தெரியும்,
ஜென்சிக்கு தெரியாது, 2K கிட்ஸுக்கு தெரியாது.
ஜென்ஸுக்கு தெரியாது. இந்த வாத்தியார்களுக்கு சொல்லி கொடுத்தியா சொல்லி கொடுக்கலையான்னு கேள்வியெல்லாம் கிடையாது. நீ குடும்ப கட்டுப்பாடுக்கு ஆள் கொண்டு வந்தையா அப்படிங்கிறது தான் இவங்க வேலையா இருந்தது. அதுக்கப்புறம் எப்படி இல்லாம அரசாங்கத்தை பிடிச்சி கிடச்சி இன்னைக்கு அரசு ஊழியரெல்லாம் அவங்க மாறி அவங்களோட அப்பாயின்மெண்ட்டே அரசுன்னு மாறி பஞ்சாயத்து யூனியன் அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணி, எனக்கு தெரியும் திமுக காரர்கள் பஞ்சாயத்து யூனியன் சேர்மனாக இருந்தவர்கள் 80 காலகட்டத்தில் ஒரு ஸ்கூல் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் அந்த காலத்தில் பணம் வாங்கி தந்தார்கள்னா ஒரு பெரிய கதை உண்டு. நாம் அந்த கதைக்குள்ளே இப்போ போக வேண்டாம், ஏன்னா சில விஷயத்தை சரித்திரத்தை நினைவுபடுத்தணுங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ இதை ஆசிரியர்களை கூப்பிட்டு நீ 500 கோடி சிஎஸ்ஆர் வசூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்கு வர்ற இன்வெஸ்ட்மெண்ட்டே குறை. நீங்க எங்கேயோ துபாய்க்கு போறீங்க, அதை போறீங்க, ஏதோ இதை காமிக்கிறீங்க, காமிக்கிறீங்க. அப்போ வர்றவர்கள் ஒரு சிஎஸ்ஆர் அவங்களுக்கு சில எண்ணங்கள் இருக்கும். என் கம்பெனி இந்த மாதிரி சிஎஸ்ஆர் நடத்தணும், இந்த மாதிரி நல்ல விஷயம் நடத்தணும், இந்த மாதிரி நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவன்கிட்ட போய் அரசாங்கம் போய் காசு கேட்டால் அவன் கொடுக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப இது ஒரு விதமான மிரட்டல், இது ஒரு விதமான லஞ்சம். சரி, அதே கம்பெனி ஒரு சிஎஸ்ஆர் நல்ல விஷயத்துக்கு கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். இப்ப சிவானந்த ஆசிரமத்துக்கு கொடுக்குறார் ஒரு கற்பனைக்காக. அப்ப இவங்க என்ன சொல்லலாம், இந்த ஆசிரமத்தை கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி பில்டிங் வேணும், என்னென்ன இதெல்லாம் பண்ணீங்கன்னா நான் இவ்வளவு பணம் தருவேன், நீங்க இவ்வளவு சாப்பாடு போட்டால் இவ்வளவு தருவேன், நீங்க இந்த மாதிரி வடிவமைச்சா இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணா இவ்வளவு தருவேன் அப்படின்னா இவங்களே ஒரு செல்ஃப் ஆடிட்டிங்கா ஒரு ரைட்ஸை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அரசு துறையில இவங்க சிஎஸ்ஆர் கொடுத்த பிறகு இப்ப திருச்செந்தூர் கோயில்ல 200 கோடி கொடுத்தாரா இல்லையா HCL?
HCL.
அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்க முடிஞ்சதுன்னு நிலைமை வந்ததா இல்லையா? எப்படி என்ன ஆச்சுங்கிற, அதாவது கொடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் நீ வராத அப்படின்னு சொல்ற இடத்துல அப்ப இந்த கம்பெனிகளை இது வந்து நான் ஒரு கொள்ளை என்று பார்க்கிறேன். அரசாங்கம் வந்து ஒரு கார்பரேட்ல போய் சிஎஸ்ஆர் அரசு கேட்டால் அது வந்து வயலேஷன் நான் நினைக்கிறேன். அதான் அரசு கேட்கக்கூடாது என்று நான் பார்க்கிறேன். மூன்றாவதாக சார், அரசாங்கத்துக்கு பணம் இல்லையா? இன்னைக்கு நீங்க தானே சொல்றீங்க வறுமையின் அடையாளம் அல்ல, அரசு பள்ளிகள் வந்து பெருமையின் அடையாளம்.
ம்.
அந்த பெருமைக்கு நீ தானே பெருமை சேர்க்கணும். அதுக்கு போய் இன்னொரு ஆள்கிட்ட ஏன் காசு கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன்னா இந்த அரசாங்கம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. என்ன தெளிவா இருக்கு அப்படின்னா, கருணாநிதி பேர்ல ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவர் பேர்ல பண்ணணும், லைப்ரரி பண்ணணும், சிலை வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், அதுக்கெல்லாம் அரசு காசு கொடுக்கணும். ஆனா மக்களுக்கு செய்யணும், சமுதாயத்துக்கு செய்யணும் அப்படின்னா ரெண்டு, ஒண்ணு மத்திய அரசு பணம் தரலன்னா கத்தும், இல்லைன்னா மற்றவங்ககிட்ட போய் பணம் வாங்கணும். அது அரசாங்கத்தினுடைய பிரியாரிட்டி மக்களுக்கு இல்லை, தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக இருப்பதால் அரசாங்கம் அங்கே போய் கையேந்துகிறது. இது ரெண்டாவது என்னுடைய குற்றச்சாட்டு. மூன்றாவது என்ன சொல்றேன், நீங்க பள்ளிக்கூடத்தை நல்லா வச்சுக்கிறது உங்க பொறுப்பு தானே, இது ஏன் இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்க என்னெல்லாம் பேசுறாருன்னு நமக்கு தெரியும், மகேஷ் பொய்யாமொழி எப்படி எப்படிலாம் பேசுறாருன்னு தெரியும். அப்ப அரசு தானே இதை செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன், நீங்க ஏன் சிஎஸ்ஆருக்கு போறீங்க? அப்போ அவ்வளவு ஓட்டை நீங்க சொல்ற மாதிரி மரங்களுக்கு கீழே பள்ளிக்கூடம் நடக்குது, கூரை இல்லாத பள்ளிக்கூடம் இருந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் சரி பண்ணதுக்கு நிதி இல்லாமல் இப்போ கேரளால பிஎம்சியில சேர்ந்துட்டாங்க சார். ஏன் சேர்ந்தாங்க? ஏதோ ஒரு காரணத்துக்கு சேர்ந்தாங்க. அப்போ நீ சம்பளம் கூட போடுறதுக்கு உன்ட்ட அரசுட்ட பணம் இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு இந்த அரசு அப்படி திராவிட மாடல் அரசு அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு என்ன கதைன்னு கேட்கிறேன் நான். அதனால இந்த ஆசிரியர்களை கல்வியில இருக்கிற அந்த தலைமை ஆசிரியர்களை அவங்கள கூப்பிட்டு சிஎஸ்ஆர் ஃபண்டு கலெக்ட் பண்ணுன்னு சொல்லுவது சட்டவிரோதம். இந்த செய்தியை நம்முடைய நீதிமன்றங்கள் தானாக எடுத்துக்கொண்டு ஆசிரியர்களை இந்த பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ராங் பிரசிடென்ட்ஸ். நாளைக்கு அவர் போய் சிஎஸ்ஆர்ல கேட்பாரு, அப்புறம் அவருக்கும் அதுல ஒரு கமிஷன் ஒரு ஆசை வரும். அதாவது பாதி ஆசிரியர்கள் நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கேன், வேற வேற ஏஜென்டா இருக்கேன். நமக்கு தெரியும் ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னு. எத்தனை பள்ளிக்கூடத்தை இப்போ இவங்க சமீபத்தில் மூடி இருக்காங்க, அண்ணாமலை அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதனால பள்ளிக்கல்வித்துறை சீரழிந்து போயிருக்கிறது என்பதைத்தான் நான் இதில் பார்க்கிறேன்.
இல்லை, நீங்க பேசுறது பார்த்தா பள்ளி கல்வித்துறையில இருக்கிற அதிகாரிகளுடைய தேவையற்ற ஒரு பளுவை சுமத்துகிறது இந்த அரசுங்கிறத ஒரு விஷயம் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் பிரைவேட் இது போல நிறுவனங்கள் இருக்கும் பொழுது ஏற்கனவே இந்த அரசு அதுவும் திராவிட மாடல் எப்படி செயல்படும்னு தெரியும். கமிஷன் கரப்ஷன் அந்த இது ஒவ்வொரு சான்று அனுமதிக்குமே எவ்வளவு பைசா வாங்குவாங்கங்கிறது தெரியும். ஆனால் இப்பொழுது தொழில்துறை அமைச்சராக ஒருத்தர் இருக்காரு. அவங்க அப்பா இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூன்ஷன்ல தான் பெரும்பாலான நிறுவனங்களும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இது ஒரு மாதிரி எப்படி வசூல் நடக்குது அப்படிங்கிறதும் மக்களுக்கு ஒரு
ராஜேஷ், இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஸ்ரீ டிவிலையும் சொல்லியிருக்கேன், என்னுடைய உரைநாடுலையும் சொல்லியிருக்கேன், வேற 1-2 டிவிக்கள்லையும் சொல்லியிருக்கேன், YouTube channel. Industry minister TRB Raja, TR Baalu Sriperumbudur தொகுதியினுடைய எம்பி. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில்தான் அம்பத்தூர் வருகிறது, ஸ்ரீபெரும்புதூர் வருகிறது, கிண்டி வருகிறது, அதுக்கப்புறம் தாம்பரம், பல்லாவரம், ஆலந்தூர்னு நினைக்கிறேன். 6 தொகுதி நான் செக் பண்ணிக்கிறேன் சட்டமன்றத்தில்.
சட்டமன்றத்துக்கு.
இந்த 6ல 3 தொகுதி அர்பன் ஏரியாவில் வருது, ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம். அங்கே இண்டஸ்ட்ரீஸ் குறை. Guindy urban cum industry, Ambattur industry only, Sriperumbudur industry only. அப்போ அப்பாவும் பையனும் தான் தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரியை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை யாராவது இந்த பார்வையோட பார்க்கிற, அதாவது திமுக சயின்டிபிக்கலா எப்படி அடிக்கும், அதாவது நேருட்ட கொடுக்கும்போது எப்படி கொடுக்கும், இவர்கிட்ட கொடுக்கும்போது சேகர் பாபுட்ட எதை கொடுக்கும், இதை என்ன கொடுக்கும், அதாவது அழகா ஒரு குடும்பம் எப்படி மொத்த தமிழ்நாடும் ஒரு குடும்பத்திட்ட இருக்கோ அப்படி தமிழ்நாட்டினுடைய இண்டஸ்ட்ரி ஒரு குடும்பத்துக்கு, இந்த இண்டஸ்ட்ரி உன் குடும்பத்துக்கு, இந்த இண்டஸ்ட்ரி உன் குடும்பம், இந்த மாதிரி பைத்தியத்தை யாரும் பார்க்கல. அப்போ இந்த சிஎஸ்ஆர் இப்ப டிஆர்பி ராஜா சொன்னா அவங்க கொடுக்கணும்ல, கொடுக்காம எப்படி இருப்பாங்க?
இன்னொன்று அவங்கள்ட்ட அந்த டேட்டாவும் இருக்கும், எவ்வளோ கம்பெனி இருக்குது, அவங்களுடைய டேர்ன் ஓவர் என்ன.
இல்ல கொடுக்கலைன்னா அவங்க கதி என்ன? அதனால தான் சொல்றேன், இது வந்து ஒரு பகல் கொள்ளை என்று பார்க்கிறேன் திமுக. ரெண்டாவது, அரசுக்கு போன பிறகு அந்த பணம் திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு போகுமாங்கிறது எனக்கு டவுட் இருக்கு. அது எவ்வளவு, அதுல எவ்வளவு சுரண்டல் இருக்கும்னு தெரியாது. ஏன் இவங்க காசு காசுன்னு கத்துறாங்க? ஏன்ட்ட காசை கூட நான் செலவழிச்சுக்கிறேன், ஏன்ட்ட காசை கூட நான் செலவழிச்சுக்கிறேன், ஏன் நீ செலவழிக்கணும்னு கேட்கிறேன். அங்கதான் பிரச்சனை இருக்கு. அதனால முதல்ல இந்த சிஎஸ்ஆர் எஜுகேஷன் அரசு பள்ளிக்கூடத்துக்கு CSR வாங்குவதை, தமிழ்நாடு அரசு வாங்குவதை தடை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அதுக்கு இந்த கல்வித்துறை அதிகாரிகளையும் ஆசிரியர்களையும் உபயோகிப்பதை தடை செய்ய வேண்டும். இதை நீதிமன்றம் தானாக எடுத்து செயல்பட வேண்டும் என்று நான்.